Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் 3 வருட சிறை தண்டனை தீர்ப்பிற்கு இடையே ஒரு நல்ல செய்தி. இனி பொன்முடி என்ன செய்ய வேண்டும்? அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு மற்றும் 3 வருட தண்டனை வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு 30 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளன. அமைச்சர் பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இன்று பொன்முடி வழக்கில் 3 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. பொன்முடி வழக்கு ஆளும் திமுகவை கிட்டத்தட்ட புரட்டி போட்டுள்ளது. ஏனென்றால் திமுகவில் முதல் முறையாக ஆட்சியில் இருக்கும் போது சிறை செல்லும் அமைச்சர் இவர்தான். அதேபோல திமுகவில் ஒருவர் குற்றம் செய்ததாக தண்டிக்கப்படுவதும் இதுதான் முதல் முறை. அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு மற்றும் தண்டனை வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவர் மேல்முறையீடு செய்வதில் சிக்கல் ஏற்படும் நிலை இருந்தது. நேற்று முதல் நாள் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் இன்றுதான் தண்டனை அறிவிக்கப்பட்டது. இன்றோடு கோர்ட் விடுமுறை. புத்தாண்டு வரை கோர்ட் விடுமுறை உள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை காரணமாக 10 நாட்கள் கோர்ட் இயங்காது. இதனால் அவர் உடனடியாக இதில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு குறைவு என்கின்ற சூழல் இருந்தது. இந்த நிலையில்தான் நீதிபதிகள் 30 நாட்கள் அவகாசத்தை பொன்முடிக்கு வழங்கியுள்ளனர். 30 நாள் அவகாசம் இருந்தாலும் விடுமுறை காரணமாக அவர் 10 நாட்களுக்கு மேல்முறையீடு செய்ய முடியாது. அதன் பின் மேல்முறையீடு செய்யலாம். இந்த 30 நாட்களில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவர் அமைச்சர் என்பதால் தான் இந்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் 30 நாட்களுக்குள் பொன்முடி பதவியை ராஜினாமா செய்து கைது செய்யப்பட வழி ஏற்படுத்த வேண்டும். இல்லையென்றால் 10 நாட்களுக்கு பின் அவர் மேல்முறையீடு செய்யலாம். கோர்ட் தீர்ப்பை அவர் நிறுத்தச் சொல்லலாம். அதுவும் இல்லையென்றால் உச்சநீதிமன்றத்தில் உடனே மேல்முறையீடு செய்யலாம். ஜனவரி 1க்கு பின் மே வரை கோர்ட் விடுமுறை இல்லை என்பதால் அவர் மேல்முறையீடு செய்வதில் சிக்கல் இருக்காது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோரை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. 2006 முதல் 2011 ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் கனிம வளத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்த அமைச்சர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி மீதான குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி இருவரையும் விடுதலை செய்து 2016 ஆண்டு ஏப்ரல் மாதம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் 2017 ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் விசாரித்தார். லஞ்ச ஒழிப்பு தரப்பில் இந்த வழக்கில் வருமான வரி கணக்குகள், சொத்து விவரங்கள், வங்கிக் கணக்குகள் விவரங்கள் உட்பட 39 சாட்சிகளிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை மேற்கொண்ட புலன் விசாரணையின் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு வழக்கறிஞர் பாபு முத்துமீரான் குறிப்பிட்டார். பொன்முடி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் NR Ilango அமைச்சர் பொன்முடி மனைவியின் வருமானத்தை பொன்முடியின் வருமானமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கணக்கிட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பொன்முடியின் மனைவிக்கு சொந்தமாக 110 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளதாகவும் தனியாக வர்த்தகம் செய்வதாகவும் இவற்றை புலன் விசாரணை அதிகாரிகள் கணக்கில் கொள்ளவில்லை எனவும் வாதிட்டார். குறிப்பிட்ட காலகட்டத்தில் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை எனவும் அவர் வாதிட்டார். இருதரப்பு வழக்கில் வாதங்கள் நிறைவடைந்து நவம்பர் 27ஆம் தேதி வழக்கில் எழுத்துப்பூர்வமான வாதங்கள் தாக்கல் செய்யப்பட்டு தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டது. இந்த மேல்முறையீடு வழக்கில் நீதிபதி ஜெயச்சந்திரன் நேற்று தீர்ப்பளித்தார். அதில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்து விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டார். தண்டனை விவரங்களை அறிவிப்பதற்காக வழக்கின் விசாரணையை வரும் 21ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அன்றைய தினம் அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் நேரிலோ அல்லது காணொலி மூலமாகவோ ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு பற்றி திமுக நிர்வாகிகள், அமைச்சர்கள் இடையே கடுமையான விவாதம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி டாப் அமைச்சர்கள் சிலர் கூடி டெல்லி சும்மா விடாது போல 2024 தேர்தலுக்கு முன் பலர் குறிவைக்கப்படலாம். சமீபத்தில் ரெய்டு விடப்பட்ட எல்லோரும் கைதாகும் வாய்ப்புகளும் உள்ளது. எல்லோரும் கைதாகவில்லை என்றாலும் கடைசியில் ரெய்டுக்கு உள்ளான டாப் அமைச்சர்கள் கண்டிப்பாக டெல்லி ஆக்ஷனுக்கு ரெடியாகலாம். 2024 தேர்தலுக்கு முன் நாடு முழுக்க இப்படி பலர் கைதாகும் வாய்ப்புகள் உள்ளன. செந்தில் பாலாஜி, பொன்முடி எல்லாம் வெறும் தொடக்கம்தான். வரும் நாட்களில் நிலைமை இதைவிட மோசமாகலாம். எல்லாத்துக்கும் ரெடியா இருந்துக்கோங்க. சில வழக்கிலெல்லாம் முதல்வர் நினைத்தால் கூட நம்மை காப்பாற்ற முடியாது. அப்படிப்பட்ட வழக்கு தான் இந்த சொத்து குவிப்பு வழக்கு. அதனால் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற விவாதம் திமுகவில் அமைச்சர்களிடையே எழுந்துள்ளதாம். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.